வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KUTHIRAI MARK channel. நண்பர்களே, 2/2/25 Akshaya draw number 687க்கான கெஸ்ஸிங்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் நம்ம வீடியோ பற்றின கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, இங்கே கொடுக்கப்படும் நம்பர்ஸ் கணிப்புகள் மட்டுமே நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர்ஸ் கிடையாது. தயவுசெய்து கன்ஃபார்ம் நம்பராக யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. நண்பர்களே, இன்றைக்கி கணிப்பு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று ரிசல்ட் என்ன, நம்ம கெஸ்ஸிங் என்ன மேட்சாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரிவ்யூ பார்த்துருவோம் வாங்க. நண்பர்களே, நேற்று காருண்யா ரிசல்ட்டு 245 245. நம்மளோட கெஸ்ஸிங்கில் பி போர்டு மட்டும் 4 பாஸ் ஆயிருந்துச்சு. நேற்று கொஞ்சம் ரிசல்ட்டு மிஸ்மேட்ச் ஆயிடுச்சு நண்பர்களே. நண்பர்களே, இங்கே my strong digit பார்த்தீங்க அப்படின்னா 35 கொடுத்துருக்கோம், 25 கொடுத்துருக்கோம். நாம் இங்கே 5 சி போர்டில் கொடுத்துருக்கோம். பட் ஏபிசி போர்டில் நாம் 5 மிஸ் பண்ணிட்டோம் நண்பர்களே. இங்கே கணிப்பு நம்ம எடுத்திருக்கோம், ஸ்ட்ராங் டிஜிட்டில் கணிப்பு நாம் 5 எடுத்திருக்கோம். பட் நாம் ஒரு காம்பினேஷன்லையும் கொடுக்கல, ஏபிசி போர்ட்லேயும் நம்ம கொடுக்கறதுக்கு மிஸ் பண்ணிட்டோம். இங்கே ட்ராட்ரிகளை பார்த்தீங்களா நண்பர்களே, 46 கொடுத்துருக்கேன். பட் 45க்கு ஏபிசி பாஸ் ஆகிருக்கு, பிசி பாஸ் ஆகிருக்கு. 46 ட்ராட்ரிகளை கொடுத்துருக்கோம் நம்ம. நண்பர்களே, நாம் கெஸ்ஸிங்கில் கொடுத்ததை விட இங்கே பாருங்கள், ஆல் போர்ட்லேயும் பெஸ்ட்டு காம்பினேஷன்லேயும் ரிசல்ட் எந்த அளவுக்கு மேட்ச் ஆயிருக்குன்னு பாருங்கள். 56 கொடுத்துருக்கேன், 48 கொடுத்துருக்கேன். 56 ஆல் போர்டில் கொடுத்தேன், பெஸ்ட்டு காம்பினேஷனில் 48 கொடுத்துருந்தேன். பட் ரிசல்ட்டு வந்து 45. இங்கே ஏதாவது ஆல்ட்ரேட் பண்ணியிருந்துருக்கலாம். பட் எனக்கு 5 கன்ஃபார்மாக சி போர்டில் நம்ம கொடுத்துருக்கோம். பட் இங்கே எந்த காம்பினேஷன்லையும் இது பெஸ்ட் காம்பினேஷன்லையும் கொடுக்கல, ஏபிசி போர்ட்லையும் கொடுக்கல நண்பர்களே. நண்பர்களே, கெஸ்ஸிங் எடுத்தும் நாம் காம்பினேஷனில் கொடுக்காதனால ரிசல்ட்டு மிஸ் ஆயிடுச்சு. பட் நாம் கெஸ்ஸிங் ஸ்ட்ராங்காகவே நம்ம எடுத்திருக்கோம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி நேற்று ரிசல்ட்டை பொறுத்தவரையிலையும் பி போர்டு மட்டும் 4 நாம் பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகே நண்பர்களே, வாங்க இன்றைக்கி கணிப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, 2/2/25 AK 687க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் 687. தயவுசெய்து இந்த நம்பரை இன்றைக்கி நீங்கள் மிஸ் பண்ணிட வேணாம். ஏன்னா ரிசல்ட்டோட ட்ரா நம்பர் மேட்ச் ஆகுது. கொஞ்சம் ட்ரா நம்பரை கவனத்தில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏபிசியில் எந்த போர்டில் 687 வந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏ போர்டில் 0743, பி போர்டில் 4567, சி போர்டில் 7103. நண்பர்களே, இங்கே நான் கொடுத்துருக்கிற கணிப்பு நம்பர்ஸ் எல்லாமே என்னோடய தனிப்பட்ட கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே. உங்களோட கெஸ்ஸிங்கும் என்னோடய கெஸ்ஸிங்கும் மேட்ச் ஆனால் தாராளமாக ப்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா இதை ஒரு கணிப்பாக மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஏபிபிசி என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, ஏபியில் 0472 4637 4736, பிசியில் 4751 6079 5063, ஏசியில் 0771 4033 7041. நண்பர்களே, நான் இங்கே ஏபிபிசி ஏசி தனியாக பிரித்து காட்டுறதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, எப்பயுமே ரெகுலராக என்ன காம்பினேஷனில் ரிசல்ட்டு தொடர்ந்து கொடுத்துட்ருக்கானோ அதை பேஸ் பண்ணி தான் நான் இங்கே ஒரு நம்பரோட இன்னொரு நம்பரை மேட்ச் பண்ணி நான் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. ஸோ அதனால தான் இந்த ஏபிபிசி ஏசிக்கு நான் ரெகுலராக நான் கொடுத்துட்ருக்கேன். கொஞ்சம் இங்கே ஏபிபிசியில் கொஞ்சம் கவனத்தை வச்சுங்க நண்பர்களே. நண்பர்களே, என்னோடய வீடியோஸை நான் சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸை கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் கவனமாக பார்த்துக்க நண்பர்களே. ஸ்கிப் பண்ணாதீங்க. நீங்கள் முழுசாக பார்த்தா தான் ஏதாவது ஒரு ஐடியா இந்த கெஸ்ஸிங்கிலேருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நண்பர்களே, இங்கே கொடுத்துருக்க ஏபிபிசி ஏசியில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஏசியோ நாளைக்கு ரிசல்ட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுற நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட் என்னங்கிறத பார்த்துருவோம். நண்பர்களே, my strong டிஜிட்டில் 070 071 073 479 469 459. நண்பர்களே, இங்கே நான் கொடுத்துருக்க ஸ்ட்ராங் டிஜிட் வந்து ஏபிசி போர்டில் இல்லாத நம்பரையும் இங்கே நான் ஒரு காம்பினேஷனாக கொடுத்துருக்கேன். நண்பர்களே, மேக்ஸிமம் நான் கண்டென்ட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. நிறைய விஷயங்களையும் நான் ஷேர் பண்ணுறதில்ல உங்கள்கிட்ட. உங்களுக்கு ஏபிசி 3 நம்பர் ஒரு நல்ல நம்பராக கொடுக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் ஷார்ட்டாக நான் எல்லாத்தையும் நான் ஸ்பீடாக சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நண்பர்களே, ஸ்ட்ராங் டிஜிட்லேயும் நாளைக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கன்ஃபார்மாக நான் எதிர்பார்க்குறேன் நண்பர்களே. நண்பர்களே, ஆல் போர்டில் 09 எனக்கு கண்டினியூஸாக கிடைக்கிது நண்பர்களே. 09 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. மேக்ஸிமம் ஆல் போர்டில் நம்மளுக்கு எந்த நம்பரும் மிஸ் ஆகிறதில்ல. மேக்ஸிமம் ஆல் போர்டு நம்மளுக்கு ரிசல்ட்டோடு மேட்ச் ஆயிடுது. ஸோ நாளைக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிலீவ் இருக்குது நண்பர்களே. 09 ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். வாய்ப்புகள் நிறைய இருக்குது நண்பர்களே. ஓகே நண்பர்களே, ட்ராட்ருக்கு என்னங்கிறத பார்த்துருவோம்.
நண்பர்களே, ட்ரா ட்ரிக்கில் 601 307 609 104 330 329. நண்பர்களே, இங்கே ட்ரா ட்ரிக்கில் நான் கொடுத்துருக்கிறது ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி தான் இங்கே 3 டிஜிட் நான் எடுத்திருக்கேன். பட் நான் பொதுவாக ட்ரா நம்பரில் இருக்கக்கூடிய நம்பரை வச்சு ஒரு பவராகவோ இல்லை அதை ஒரிஜினல் நம்பராகவோ நான் எடுக்கிறதில்ல. ஏபிசி போர்டில் ஏ போர்டில் பி போர்டில் சி போர்டில் என்ன பிளேஸ்மெண்ட்டு கிடைக்கிது, எந்த நம்பருக்கு ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்கோ அதை மட்டும் பேஸ் பண்ணி நான் இங்கே 6 டிஜிட் கொடுத்துருக்கேன் நண்பர்களே. 6 செட்டு கொடுத்துருக்கேன். நாளைக்கு ட்ரா ட்ரிக்லேயும் ஒரு நல்ல நம்பர் ரிசல்ட்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. கொஞ்சம் ட்ரா ட்ரிக்கையும் பார்த்துக்குங்க. ஓகே நண்பர்களே, பெஸ்ட்டு காம்பினேஷன் கொடுத்துட்ருக்கோம். பெஸ்ட்டு காம்பினேஷன் என்னங்கிறத பார்த்துருவோம் நண்பர்களே. பெஸ்ட்டு காம்பினேஷன் பிசியில் 5 9 கொடுத்துருக்கேன் நண்பர்களே. 5 9 எனக்கு எப்படி வீக்லி சார்ட்லேயும் டெய்லி சார்ட்லேயும் எதில் பார்த்தாலும் எனக்கு 5 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எனக்கு கிடைக்கிது. அதனால் இன்றைக்கி நாம் கெஸ்ஸிங் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்திருக்கோம். ரிசல்ட்டு மிஸ் ஆகக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்கோம். நாளைக்கு 5 9 கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்குங்கிறதுல எனக்கு மாற்று கருத்தில். நாளைக்கு ஒரு செம்மையான ரிசல்ட்டோடையும் ஒரு அற்புதமான கெஸ்ஸிங்கோடையும் மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KUTHIRAI MARK channel. நன்றி நண்பர்களே, வணக்கம்.